அந்த புள்ள மதுரை விரிச்சு வராக. மதுரை பாண்டி முனி அவன் குறுக்க விழுந்து வழிமறிக்கிறான். இந்த சின்ன புள்ள, அட சவத்த புள்ள, சின்ன புள்ள ஏன் குலுக்கி நல்ல ஏழை பேய் வேட்டை கொண்டு வந்தே ரயில் பூச்சி விளையாட்டுக்கு வந்தானா?
சரி
அதான் இங்கே காயாது, மொட்டை மாடிக்கு போறியா? ஏய் தலைமசரை நீக்குப்பா, தலைமசரை நீக்கு,
வா. தலை மதுரா மண்டை மதுரவா?
மண்டை முடி.
மண்டை மசுரு. ஐயோ இருந்தா இருந்தா. ஏன் நீங்க அடுக்க உடுக்க அடிக்க வேண்டியதானே?
எனக்கு வந்து அந்த பேஸ் அட்ராக்ஷன் வேணும்.
அதை பார்த்தாத்தே உங்களுக்கு அடிக்க முடியுமா?
Open the remove the hair.
நீங்க வாடுங்க. இருங்க இருங்க. அப்ப தெரியுதா?
சிரிப்பு நல்லா அழகா இருக்கு, சிந்திக்க செயல்பாடுதான். சிரிப்பு நல்ல இந்த பிள்ளைக்கு லட்சணமா இருக்குடா. இவன் என்ன பிடிச்சது மாண்டவனா இல்ல அன்னை முனியா? தம்பி இங்க வாங்க, நீங்க கையை விடுங்க, இங்கிட்டு வாங்க, போய் குடத்தை இறக்கி வச்சுட்டு வாங்க.
கொடை எங்க வச்சிருக்க? சும்மா தான் வந்திருக்கேன். தம்பி வாங்க.
மண்டி ஓடுத்தா தம்பி, மண்டி ஓட சொல்லுங்க
வண்டி ஓடு.
மண்டி போட சாமிக்கு மண்டி போட்டா, மண்டி போட்டா
தம்பி. இந்த தம்பி நோ நீ நீக்குறோனோ இது ஹேர் ரிமூவ்.
மதுரை நீக்கி விடுவாம்டா.
சாமி தெரியுதா?
இல்லை கண்ணாமூச்சி விளையாண்டுட்டு இருக்க, நீக்கு.
மண்டை மயிறு தானே தெரியுதா? நல்லா நீக்கிருக்கேன், தெரியுதா?
இவர் மாசமாக இருக்காருன்னு கேன்னு எடுத்துட்டு வாங்க.
இல்லைங்க,
அது பிறவி மாசம்.
ஓப்பன் பண்ணு.
நல்லா ஓபன் பண்ணி சாமி
என்ன நீங்க உடுக்க அடிக்க போறீங்களா இல்ல அங்க அடிக்க போறீங்களா?
சாமி சாமி ஓபன் பண்ணியே பார்க்கணுன்னே இருக்கிறியே சாமி.
ஓபன் பண்ணு.
என்னைக்கு போன அடி தன்னைக்கு நீ போன அடி,
என்னைக்கு போன எடி தண்ணிக்கு நீ போன எடி.
என்னைக்கு போனா இந்த ராஜாத்தி இவ ஏமனோட தங்கச்சிடா. இரு இரு, இவனுக்கு சாமி வந்துருச்சா பேய் வந்துருச்சா? எப்பா அப்பா இரு இரு, எப்பா அப்பா இரு. வந்தது யாருப்பா?
அந்த உன் கூட தான்டா வந்தேன்.
அட கேவ
தலைவட்டா
கத்தாழம் உள்ளதான் கவட்டுக்குள்ள பாஞ்சதடி.
கத்தாழ முள்ளுதா கிணத்துக்குள்ள பஞ்சதடி.
இவ பேய் கிடையாது, இவ சிம்முக்கு போகிற பொம்பளை மாதிரி இருக்கா.
புடுக்க அடியா அடியா.
அட லூசு பையலே, அது உடுக்கு.
சுருட்ட நல்ல முடியழகி இந்த புள்ள முடியழகி
ஏ சுருட்ட நல்ல முடியழகி இந்த புள்ள முடியழகி
அப்படி சுருட்டு நல்ல முடியழகி தும்சம்பட்டி பேரழகே.
சுருட்டு சுருட்டு முடி அழகி.
நம்ம அடிச்சுக்கிட்டு இருக்கேன், அவன் இனப்பெருக்கம் செய்கிறேன்.
கொசுபத்தியா?
தம்பி இது ஆடியன்ஸ் இருக்காங்க, ஓரியனை சேர்க்க வேணாம்,
அப்படின்னா என்ன சாமி வாரின்னு சொல்றீங்களா?
ஓரமாக போக முடியேன்டே.
ஐயா ஐயா எனக்கு அதை வாங்கி தாங்க ஐயா. செத்த
என்னது ஓரண சேர்க்கையா?
ஏம்மா அந்த பிள்ளை பேய் ஆடும்போது பாருங்க, இந்த நீக்குறக்காரங்க பண்ணுற மாதிரி
வாடாங்க ஐயா
அந்த பொசிஷன் நல்லா இருக்கு மேடம்.
Oh yeah,
ஐயா கோடாங்க.
oh yeah, oh my God, oh my God, oh my God.
இந்த பேய் உங்க புடுக்க தரீங்களா? அது ஊமை காடுல ஓ my God.
என்ன பேய் இங்கிலீஷ் பேசுது?
பாட பாடு பாட பாடு பாட பாடு.
நிலா காயுது நேரம் நல்ல நேரம் நெஞ்சில் பாயுது.
ஆ C C C C C C. ஆ
ஏய் அவன் டோல்கட்டு வரைக்கும் போறான்டா.
தூக்க வள்ள மாமா.
ஆ
அண்ணே சாமி இதே மாதிரி பாட்டு பாடுங்க, நல்லா இருக்கு.
இதுதான் நல்லா பொறுத்த ரெண்டு பேருக்கு எத்து பல்லு முண்டைய அருமையாக இருக்கு. ஏய் அது வாடகைக்கு வந்த கேள், இங்கே வா.
அது வாடகை
நாளைக்கு புருஷன் என்ன தானடா அடியாள் சேப்பை வெட்டுறதுக்கு. அதான் போகாத.
வாசிக்க வாசிக்க சொல்லுங்க. வேற என்ன
ஐயா
ஏ அவன் எங்கெங்கே போயிட்டேன்,
நெஞ்சில் பாயுது.
நான் இல்லை முண்டை. நீ மண்டி ஓடுத்தா.
எதுக்கு? அதான் அதான் போடு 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 போடு.
என்னத்த சாமி நீ மண்டி போட சொல்லுது?
அரே சொல்றத கேளு கேளு.
அது ஆங்கிள் பார்க்கணும், பொசிஷன் பார்க்கணும்,
எதுக்கு பொசிஷன் பாக்குறாரு? அதான் அதான் போடு.
அப்போ தான் கரெக்டாக சாக்கப் சார் கரெக்டாக இருக்கும்.
ஐயா போடு. என்ன பேசுற? என்ன பேசுற? அதான் போடு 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 போடு. என்ன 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 பேசுற? என் பொண்ணு மதுரை அடிக்கிறாங்க. ஏய், இத தூக்கி மேல வை. வாயில வைக்கவா? மேல தூக்கி வை.
ஏ அதான் வண்டி ஓடுத்தா என் தங்கம் வாடா ஜங்கம்.
என்னடா அது முடி பாத்திரம் வளர்க்குற ஸ்ப்ரிங் மாதிரி.
வாயில இழுச்சு போடாத பக்கி. நான்
இந்த மசுரை பார்த்தாத்தே எனக்கு வாயில் எத்தனை போல தோணும். இது ஒரு மசுரா, ஆட்டு புழுக்க சுருண்டது மாதிரி மயிர் மக.
அண்ணே பாத்திரம் வளர்க்குற கம்பி மாதிரி.
அவ என்ன பண்றியா பாரியா?
எப்படி எப்படி அதுக்கெல்லாம் சேர்த்து உனக்கு 500 தரேன். தம்பி தம்பி சுத்து ஊத்தி
சரியா இருக்கா?
அவ்வளவுதான் முடிய போகுது.
ரொம்ப ஏறி அடிக்கக்கூடாது. நோ ஓஸ் இந்த லெஃப்ட் லாங்.
அவர் பேசிட்டார், திட்டுவார். நான்
ஐயா ஐயா
ஏ குனியாத, அவன் பின்னாடி செய்ய பார்க்குறான்.
என்ன அண்ணே
ஹலோ மேடம், நீங்கள் குனிஞ்சிங்களா? அவன் பக்கத்தில் வந்து அவன் கிச்சு கிச்சு சொல்லுவான்.
அண்ணே இங்க பாருங்கண்ணே, அங்கே சேர்க்கை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
சேர்க்க பண்ணல, ரெண்டு பேரும் செங்குக்கல்ல இருக்க போகிறாங்க. அவன் என்னடா பண்ணுவான் சின்ன பரிச்சாலி. தம்பி அந்த ட்ரம்மை ஓட்டிட்டு வாங்க. இவனுக்கெல்லாம் வெதர் இருக்கா இல்லையாடா?
அப்படின்னு என்ன?
அப்படின்னா என்ன?
தம்பி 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 இருப்பா இருப்பா.
ஐயா பாக்குறானே,
அவன் திறந்து பாக்குறான், திறந்து பாக்குறான், கீழே விழுக போதே, விழுக போதே.
கீழே விழுந்திருக்கான், போய் ஒட்டி வை.
ஐயோ சரியா ஐயா.
தம்பி ஆம்சை காட்டுங்க. அக்கா மக்கா அப்படியே இருக்காங்கடா, மடு அள்ளுதடா.
ஏய் மை
மடு அல்லுதாடா.
நீ போங்க எல்லாரும், நான் போலீஸில் பிடிச்சி கொடுத்துருவேன் அவனை.
ஐயா
ஜெயபிரியா வெக்கமா இல்லையாடி? அவன் என்ன பண்ணுறேன் பாரு.
காலை பிடிச்சி அமுக்கிறியா?
ஏய் அவன் எங்கே மோந்து பார்த்துக்கிட்டு இருக்கான் பாரு. தம்பி தெரியல தம்பி, இங்கே வாங்க.
அண்ணே
அவனை அறடா, ஒரு அற போடா.
மாசி மாசம் ஆளான பொண்ணு மாமே உனக்கு தானே.
இரு இரு
இந்த பக்கம் ஒழுகுது, இந்த பக்கம்.
கோடாங்கி எச்சி ஒழுகுறா.
நாளை எண்ணி நான் காத்திருந்தேன்.
இரு கழுத கோடா எச்சி ஒழுகுறா.
இருக்கழுத.
ஏன்?
கோடாங்கிக்கு இது தெரியுது.
ஐயே
அவர் துணியை இழுத்து விடுங்க.
மணியண்டா, கோடாங்கிக்கு மனசுக்குள்ள ஓடுது.
அண்ணே என்னண்ணே ஓடுது?
மருதமணி சரியான யோகாரண்டா.
ரொமான்ஸ் பண்ணுங்க.
நம்ம வெறும் புடுக்கத்தை அடிச்சு எடுத்துடுறோம். அவன் நினைப்பாரு, கொடுங்க நான் கூட அடிக்கிறேன், நீங்க கூட இந்த வேலையை பாருங்க.
இவ போய் நான் அவரை என்ன பண்ணணும்?
ஆஹா வேணாம் வேணாம், எனக்கு களை ஓட தெரியாது, நான் ஒல்லி கொத்தனார்.
அவரை போய் நான் என்ன பண்ணணும்?
நீ அவர் போய் ஓசை கழுவி கப்பலிங்க சொருகிறியா?
யாரு கப்பலிங்கள?
ஏதாவது கப்பலிங்க இருந்தா சொருகிறியா?
90 வயசுல ஒரு கப்பலிங்க.
மெதுவா தந்தி அடிச்சானே ஓ மச்சானே, எதையோ சொல்ல துடிச்சு.
இவங்க ரெண்டு பேரும் என்னமோ பண்றாங்கய்யா.
அது ஒரு வருஷம் ஆகும்
இங்க வாரு.
தம்பி, கொஞ்சம் காய போட்டு ஏதாவது பண்ணுங்க.
யோ இந்தாயா ஐயா, அங்க பாருங்க, அவர் பாருங்க தலையில கையை வச்சுட்டு உட்காந்துருக்காரு.
இங்கே வாப்பா, அவன் நல்ல மடுவா இருக்கான்டா. அவனுக்கு என்ன கப்ளிங் பிரச்சனையோ?
கோடாங்கி மாதிரி அந்த ஆளுக்கு கவலை.
ஐயோ தெரியுது கீழே.
அதான்
யாரு உன்னை பிடிச்சது எனக்கு சொல்ல வேணும் மடி.
யாரு ஒன்ன பிடிச்சது எதுக்கு சொன்ன வேணுமாடி?
யாரு உன்னை பிடிச்சா என் தங்க ரதத்தை.
யாரு ஒன்ன பிடிச்சா ஏன் தங்க ரதத்தை?
விரல விடவனா டைரி எடுத்து பார்த்து சொல்றியா?
எதுக்கு இப்பதான் கணக்கு எடுக்கிறோம்.
தண்ணிக்கு போகையில
தம்பி கணக்கு எடுக்கிற, நீ கணக்கே எடுக்கிறிய.
துணியை விடியா, துணியை விடியா, பின்னாடி புடிச்சுக்கப்ப கையடியா.
நெய்வாடிக்கு துணியை விளையாட்டா
நாங்க 4 பேரு.
மாதிரி மனசு ரொம்ப சங்கடப்படுறாரு.
ஓகே ஓகே,
நான் தண்ணி உட்காந்துக்கிறேன்.
ஏன் அவர் என்ன எனக்கு புருஷனா? நானே கல்யாணம் ஆகி ஃபர்ஸ்ட் நைட்ல என் புருஷன் ஓடி போயிட்டானு பீலிங்கில் உட்காந்துருக்கேன்.
அண்ணே ஃபர்ஸ்ட் நைட் எப்படிண்ணே இருக்கும்?
எனக்கு ஒரு 90 வயசு இருக்கையில கேளுங்க கோடாங்கி.
கொஞ்சம் லைட் ஆஃப் பண்ணுங்க. தாய் உழுகுதான்னு பார்க்குறேன்.
ஐயா கோடாங்கி, அவங்களே பீலிங்ல கப்ளிங்க சும்மா ஓடுவாங்களாம்.
ஏ கதைக்கு எனக்கு இல்லையா, எனக்கு 90 வயசு இருக்குமா கல்யாணம் ஆகும்போது?
இந்த சிலையை எப்போ திறப்பைய? தம்பி இங்கே அப்போ உனக்கு பேய் பிடிச்சி கொஞ்சம் தள்ளிக்குவேன். இங்கே வாடா.
படுகளி செத்தாட்டானே.
அதான் ஏன்ட்ட வரக்கூடாது. இந்த மசரை பார்த்தாலே எனக்கு அரையணும் போலதான் இருக்கும். ஒரு 3 பொம்பளைகிட்ட பிடிக்காது எனக்கு.
ஏன் இந்த மாதிரி
அரும்பு குறையாம ஆடி சொல்கிறேன். சொன்னேன்னா விட்டுருவேன், இல்லைன்னா ஒரே ஏற்றத்தையும் மடு குதிச்சிடும். ஆடி சொல்லு. சித்திரம் அயத்தில
ஐயோ
என்னடா கரெக்டாக ஸ்டாம்பு அங்கேயோ விழுகுது, என்னடா அப்போ இவன்கிட்ட நீரோட்டம் இல்லை, தேங்காய் விழுகுது.
நீங்களாம் என்ன வருது இப்ப அந்த புள்ள உட்காந்துருக்குல
ஐயோ எம்மாடி ஐயோ
அந்த பிள்ளைகிட்ட
என்னடா சொன்ன?
அந்த பிள்ளை போகாம
ஏய், இங்க என்னத்த கொண்டு வந்து வைக்கிற?
அந்த
அங்க கொடு.
தம்பி அதை பார்த்தா வேற மாதிரி தெரியுது. அங்கே வை, நீ சிரிக்கக்கூடாதுடா பேப்பைய மேனே.
வாயில வையா, அவன் வாயில வை.
சித்திரம் மயத்தில தெரு ஓடும் நலையில.
சித்திர மாசத்தில தெரு
தம்பி ஏதாவது உள்ள தெரிஞ்சுன்னா உன்னை கொண்டுட்டேன். நல்லா மூடிக்கிட்டு ஆடு.
உள்ள தெரிஞ்சா
என்னடா மைதா மாவு பிணைஞ்ச மாதிரி ஆடுற மயிறு மேனே.
உள்ள தெரிஞ்சா நல்லது.
பாவம்.
உள்ள உள்ள தெரிஞ்சது
அவனை சேர்க்காத, சீக்கு அதிகமாக இருக்கு விடுமா பாவமா. அப்போ மாடு பொடி மாடு கரெக்ட். ஏ இருங்க, கரெக்டாக ஆடி சொல்லுப்பா.
கரெக்டா ஆடுப்பா. ஏ கரெக்டா
சித்திர மாயத்தில் எங்கே தானே போனீங்களோ?
சித்திர மாசத்தில இங்க தானே போனீங்களோ.
பரவாயில்லையே, உன் தவக்காலையை பிடிச்சி விட்டானே அவன். தம்பி அதை போய் கொச்சக்கயிறை வச்சு கட்டிட்டு வாங்க, ரொம்ப ஆடுது, நீர் கசியும் போல. ஏலே ஓனே முண்டை. குண்டூர் குங்குரா நொண்டாம நொங்குரா நோயா நிரம்ப நாளா குடிச்சா அடினவா போதா குண்டூர். யாருப்பா நீ?
திறந்துக்கிச்சுடா மறுபடி.
வசனம் மறந்து போச்சு. இல்லை ஆடுற பேய் என்னைக்காவது மடுவை பார்த்துட்டே ஆடுமா?
கோடங்கி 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 கோடங்கி
இதுக்குதாடா படுவு
மானா மதுரைக்குள்ள ஆத்துக்குள்ள நீ போகையில தரா தரா.
ஆனா மதுரையில அத்து பக்கம்
மானா மதுரைக்குள்ள ஆத்துக்குள்ள நீ போகையில இந்த அன்னை முனி பின்தொடர்ந்தேன் பின்னால எந்த மணலு. இல்லை இல்லை, அவன் கையை கொண்டு வரேன், இவன் பிரிட்ஜில் கை வைக்கிறேன். என்ன
அது பேர் தான் பிரச்சா?
சாமி ஆடுறது பிடிக்கிறதுக்கு வந்துருக்கு.
சாமியாரை பிடிச்சியா இல்லை அவன் சாமியாரை பிடிச்சியாடா?
சாமானா என்ன?
உள்ளே போய் கிளியர் பண்ணி கொண்டு வா.
வாங்க.
டேய்,
அப்படி சாமி நீ வா, நீ வா, நீ வா, உன்னை விட மாட்டேன் நொப்பனொலி.
கிளியர் பண்ணி கொண்டு வர்றேன்.
கொப்படோலி.
வா, நீ போத்தோம்.
வாத்தா வா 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 வா.
உங்கள் ரெண்டு பேர்த்தையும் வெள்ளிக்கிழமை வந்து அடிக்கிறேன். ஏய் அது வாடு தானே போகுது. இந்த சாக்கில் ரெண்டு தடவை தடவையே உனக்கு 300 ரூபா சம்பளத்தில் பிடிக்கிறேன்.
500 ரூபா.
கைய விடுறா.
ஐயோ கை ஒரு நகமா இருக்குதா?
ஏழை கையை விட்டு
ஏய், நீ கைய விட்டாதானே எனக்கு எந்திரிக்கா.
ஐயோ ஐயோ ஒரு சோத்தாங்க வா.
என்ன நீ விட்டு அதுக்கு புண்ணு எந்திரிக்க?
கையை விட்டு அப்படி எழுந்திருக்கேன்.
அதானே
இதில் யார் ஆம்பளையா? ஏ போகிற வக்கில் பின்னாடி அஷ்டம் ப்ரோ. நீ சிரிக்காத ஒரு எத்தத்தேன். என்ன கிழமை போனாடா இந்த சின்ன பையலை என்னடா
என்ன கிழமை என்னடா
குதிக்குதுடா ஃப்ரிங்கு மாதிரி இவன். ஏலே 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 நீ காலி பையன், அவனை போய் என்ன பண்ற? புள்ள பயப்படுறானா இல்லையா? தலையில் ஏண்டா அப்படின்னு தொடர்ந்த எமனோட சொந்தக்காரன்.
ஏண்டா பின்தொடர்ந்த இவனோட சொந்தக்காரே?
ஏண்டா இந்த குண்டு பயலை பின்தொடர்ந்த இவன் எவனுக்கு சொந்தக்காரன்டா?
ஆடாம ரெண்டாம் பேர் ரொம்ப
நீ யாருப்பா? யாரு? இவன் மேல பெட்ரோல் கொண்டு வீச யாரா?
அண்ணா கோடாங்கி, ஆனா உங்களை மாதிரி போறான் முடிச்சவரை உலகத்திலே பார்க்க முடியாது. நீங்க கையில உடுக்க வச்சிருக்கோம்ன்றக்காண்டி அந்த பிள்ளைய அனுப்பிட்டீங்கல்ல, தெரியுது, மனசு எரியுது.
என்ன பண்ற? என்னையும் செஞ்சுட்டான்.
ஐயா
ஐயோ
உன் பேரு என்ன, ஊரு என்ன சொல்லுதங்க?
உன் பேரு என்ன ஊரு என்ன சொல்லு தங்கம்?
கட்ட புள்ள குட்ட புள்ள கருகமணி போட்ட புள்ள நாக்கு செவந்த புள்ள கண்ணம்மா, அடி அவதான்டா உன் பொண்டாட்டி பொண்ணம்மா.
போடு
முன்னாலே போனா நான் பின்னாலே வரேன். இவனை காம முத்தி போச்சு, இவனை எரிச்சிரு.
அண்ணே ஏமாடுவோம்.
நீ யாருடா மயிர் மைனே?
பாவாடை சாமி, பாவாடை சாமி.
என்னது உன் பாவாடையை கழட்டு சாமி. அவனை தூக்கிட்டு போடா, தாண்ட தூக்குடா.
அவங்கள மட்டும் கூட்டிட்டு போலான்னா இவங்களை மட்டும் தூக்கிட்டு போலான்னா சாமி.
அப்பத்தே அவன் சொட்ட ஓடியேன். இதை ஏத்து.
எதுல இருந்தா
ஹலோ ஹலோ ரெடியா? Song sir.
காட்டு வழி போற பொண்ணு கவலைப்படாத, காட்டு புள்ளி வழி மறிக்கும் கலங்கி நிக்காத. கருப்பனா பேரு சொன்ன புள்ளி பதுங்கும் பாரு. ஆமா 18ஆம் படி கருப்பனா பேரு சொன்ன புள்ளி பதுங்கும் பாரு. காட்டு வழி போற பொண்ணு கவலைப்படாத, காட்டு வழி போற பொண்ணு கவலைப்படாத. காட்டு புள்ளி வழி மறிக்கும் கலங்கி நிக்காத. கருப்பனா பேரு சொன்னா புள்ளி பதுங்கும் பாரு. 18 படி கருப்பனா பேரு சொன்னா புள்ளி பதுங்கும் பாரு. வீரமுள்ள சாமி ஐயா 18 படிதான் ஐயா. வீரமுள்ள சாமி ஐயா 18 படிதான் ஐயா. அத்தி மரம் பாரு இன்னும் பேசுது கருப்பன் பேரு. அத்தி மரம்
அத்தி மர பாறை அத பேசுது எங்க அப்பன் பேரே.
காட்டு வழி போற உன்னை கவலை போடாத, காட்டு புள்ளி வள்ளி மறிக்கும் கலங்கி நிக்காத. தமிழ நான் பேரு சொன்னா புள்ளி ஒதுங்கும் பாரு. ஆமா தமிழ நான் பேரு சொன்னா புள்ளி ஒதுங்கும் பாரு.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும், ஊரு செழிக்க வேணும், ஞான தங்கவே ஊரெல்லாம் வாழ வேணும், பட்டி பெருக.